Hi guys, this is SK. தமிழ்நாட்டில் மொத்தம் வந்துட்டு 34 மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. அந்த 34 மினிஸ்டர்ஸும் 34 டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டு தனித்தனியாக அவங்கள வந்துட்டு நிர்வாகம் பண்ணிகிட்ருக்காங்க. பட் அதில் ஒரு டிபார்ட்மெண்ட்டு தான் வந்துட்டு municipal administration and water supply, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. இந்த துறையில் வந்து டெண்டரை இஷ்யூ பண்ணதில் மொத்தம் 1020 கோடி முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்துட்டு 258 பக்கம் இருக்கிற ஒரு ரிப்போர்ட்டை தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு யாருக்கிட்ட போகுதுன்னா, டிஜிபி மிஸ்டர் டேவிட்சன் ஆசீர்வாதம் கிட்ட போயிட்டு அவர் வந்துட்டு அவர்கிட்ட ஒரு காப்பியும், DVAC, so directorate of vigilance and anti corruption, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு காப்பியும் கொடுத்துட்டு எங்களுக்கு ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி கொடுங்க. ஸோ இதை வச்சு நாங்கள் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணோம். இதில் எத்தனை பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இது வந்து ஒரு ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன். இவங்க டெண்டரை வந்துட்டு லான்ச் பண்ணுறாங்க. இந்த டெண்டரை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்க கான்ட்ராக்டரை சூஸ் பண்ணி, இதை சூஸ் பண்ணுறது யாருன்னா KN Nehru மற்றும் அவங்களோட சொந்தக்காரர். அவங்க வந்துட்டு அவங்களோட உறவினர்களை வச்சு இந்த மாதிரியான கான்ட்ராக்டர்ஸ்கிட்ட போயிட்டு பேசி கமிஷன் பேஸ் பண்ணி அந்த கான்ட்ராக்டர்ஸை சூஸ் பண்ணுறாங்க. மொத்தம் 7.5லேருந்து 10% வரைக்கும் ஃபிக்ஸட் ரேட்டாகவே வந்துட்டு அவங்க பண்ணுறாங்க. அந்த கமிஷன் பணம் எப்படி வந்துட்டு அவங்க வாங்குறாங்கன்னா, ஒன்று கேஷாக வாங்குறாங்க, கிஃப்டாக வாங்குறாங்க, அப்படி இல்லைன்னா கட்சிக்கு வந்து வளர்ச்சி நிதியாக கொடுக்க சொல்லி கேட்குறாங்க. அப்படி இல்லைனாலும் கூட துபாயில் ஹவாலா பணமாக வந்துட்டு மாற்றுறாங்க. ஸோ செப்டம்பரில் நம்ம சின்னவர் கூட துபாய் தான் போயிட்டு வந்திருக்காரு. ஸோ அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மற்ற 1-2 ப்ராஜெக்ட்டுக்கு தான் வந்துட்டு 7.5 to 10%, மற்ற கொஞ்சம் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் வந்துட்டு 20லேருந்து 25% வரைக்கும் போனதாக கூட அவங்க வந்துட்டு குறிப்பிடுறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச இடி இந்த 3 பேர்கிட்டையும் கொடுத்துட்டு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு ஒரு எஃப்ஐஆருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா KN Nehru அவருக்கு கீழே வேலை செய்கிற அதிகாரிகள் மேலே எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி அவங்க இன்வெஸ்டிகேஷனை வந்துட்டு ஃபர்தராக கொண்டு போகிறதுக்காக கேட்டிருக்காங்க. இதுக்கு இந்த முறைகேட்டில் வந்துட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வந்துட்டு அவங்களுக்கு இடியில் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்டுக்கு வந்துட்டு இவங்க டெண்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா, சமுதாய கழிப்பறைகள், நபார்டு திட்டம், துப்புரவு பணிகளை தனியாருக்கு கொடுத்தல். ஸோ இது வந்து துப்புரவு பணிகளை வந்து தனியாருக்கு கொடுக்கறது, துப்புரவு பணியாளர் குடியிருப்பு, அப்புறம் வந்துட்டு குடிநீர் வழங்கல், அப்புறம் ஏரிகள். ஸோ இது தொடர்பான எல்லா டெண்டர்ஸையும் வந்துட்டு ப்ரீஃபிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கான்ட்ராக்டர்ஸ் கொடுத்துருக்கு. எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா, இந்த ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபருக்கான account details, WhatsApp chat history, அப்புறம் இவங்களோட இந்த லொக்கேஷன் பேஸ் பண்ணி என்னென்ன மாதிரியான டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, எவ்வளோ ஹவாலா வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆகிருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த ரிப்போர்ட்டில் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க.
இதிலிருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, ஸோ அரசியல்வாதிங்க மற்றும் அதிகாரிகள் வந்துட்டு ஒரு 1000 கோடியை எவ்வளோ எளிமையாக வந்துட்டு மக்களோட பணத்தை வந்து லஞ்சமாகவோ முறைகேடாவோ எப்படியோ ஒரு விதத்தில் வந்துட்டு அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்குது. இந்த டெண்டர் முறைகேடு, இந்த பிளேஸ்மெண்ட் ஆஃப் ஜாப்ஸு, ஸோ இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப எளிமையாக வந்து நம்ம ஒரு 1000 கோடி பார்க்கலாம், இவ்வளோதான், ரெண்டே ரெண்டு மேட்ரு, இதில் வந்துட்டு 1000 கோடி பார்க்க முடியும் அப்படிங்கிறத வந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு இவங்க சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ டெக்னாலஜிஸ் இருக்கும்போது, இத்தனை கேமரா நம்மளை சுற்றி இருக்கும்போது, ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு அதிகாரியோ ஒரு ஆட்சியாளரோ இவங்களுக்கு வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் நாங்கள் கையிலேருந்து எடுக்கிறோம், மக்கள் பணத்தை வந்துட்டு எடுக்கும்போது அவங்களுக்கு பயமே இருக்காதா? என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு நம்ம வந்து வேற ஒருத்தர்கிட்ட இருந்து மாட்டிக்குவோமே, சட்டத்துக்கிட்ட மாட்டினா நம்ம வந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயமே அவங்களுக்கு வராதான்? இல்லை பயமே இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் வந்துட்டு தமிழ்நாடு உருவாக்கி வச்சுருக்கா? இந்த கேள்வி மட்டும்தான் எனக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. Not sure, but ஒரு நாள் நாடு மாறும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.